காலை இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் முதலில் தெரிவித்து தினம் மேதகு ஆளுநர் அவர்கள் ஆளுநர் மாநில சில அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதுல மாநிலத்தில் பதினெட்டு லட்சம் கோடி புரிந்து ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் அது அந்த புரிந்து ஒப்பந்தங்கள் ஆவணமாகத்தான் இருக்கிறது ஒழிய ஒரு சில புரிந்து ஒப்பந்தங்கள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது பெரும்பாலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்னும் வரவில்லை கடந்த நான்கு ஆண்டுக்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து தொழில் முயற்சி தமிழகம் நாலாவது இடத்தில் இருந்தது தற்போது ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காரு பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருக்காரு அதிகமா இன்றைக்கு தமிழகம் சுமார் பாதிக்கப்பட்டு சதவீதம் பெண்களுடைய பாலியல் தொல்லை முப்பத்தி மூணு சதவீதம் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது போதைப் பொருள் பரவல் மற்றும் பள்ளி மாணவர்கள் உட்பட நிலைகளே அதிக அளவு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சுமார் ரெண்டாயிரம் பேர் இதனால பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறாங்க பட்டியல மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் தலித் பெண்கள் மீதான பாலியல் அதிகரித்துள்ளது இதை இந்த அரசு சுட்டிக்காட்டவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு மாநிலத்தில் ஒரே ஆண்டில் இருபதாயிரம் பேர் தற்கொலை ஆளாக இந்த இது நாலு ஒன்றுக்கு அறுபத்தஞ்சு பேர் என்று கிணக்கிட்டு இருக்கிறாங்க இந்தியாவிலேயே தற்கொலை அதிகமாக நடந்த மாநிலம் தமிழ்நாடு அதனால தமிழ்நாட்டை இந்தியாவின் தற்கொலை தலைநகர் என அழைக்கப்படுகின்ற அளவிற்கு தமிழகத்தில் தற்கொலை அதிகரித்திருக்கின்ற கல்வி தரத்தை பற்றி இங்கே சொல்லியிருக்கின்றார்கள் இன்றைக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட பேராசிரியர்கள் பணியிடம் காலியாக சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் எண்பத்தி ஆறு அரசு கலைமற்ற அறிவு கல்லூரியில் முதல்வரே இல்லை அதோட அரசு உதவி பெறுகின்ற கல்லூரி பள்ளிகளுக்கு அந்த அரசு அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு காலி குறைஞ்சிருக்குது கற்பருடைய எண்ணிக்கையும் அண்ணா திமுக ஆட்சியில் உயர்கல்வி படிப்பதற்கு எண்ணிக்கை நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு இப்பொழுது நூற்றுக்கு நாற்பத்தி எட்டு பேரா இன்றைக்கு உயிர்கல்வி படிக்க எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு இதெல்லாம் சுட்டி காட்டியிருக்காரு அதே போல மாநிலத்தில் உள்ள திருக்கோயிலுக்கு இன்னும் அரங்காவல் நியமிக்கவில்லை இதனால பக்தர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்காரு இன்னைக்கு சிறு குறு நடுத்தர தொழில் அதில் தான் எம்எஸ்எம்இ தான் அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதில் இந்தியா முழுவதும் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இன்றைக்கு எம்எஸ்எம்இ இருக்குது தமிழகத்தில் நாற்பத்தி நாற்பது லட்சம் தான் எம்எஸ்எம்இ இருப்பதாகும் இதனால் தொழில் குறைந்திருக்கு வேலைவாய்ப்பு குறைந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள்லாம் அண்டை மாநிலத்தில் சென்று கொண்டிருக்கின்றது இந்த ஆட்சியினுடைய சுட்டி காட்டியிருக்கிறார் பல்வேறு துறையில் பணியாற்றுகின்ற அரசு இன்றைக்கு பல போராட்டங்கள் நடத்தி மன உளைச்சல் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை இந்த அரசு கோரிக்கையில் நிறைவேற்றவில்லை என்பதை காட்டியிருக்கிறாங்க அது இல்லை நாங்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்கோம் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது கடந்த சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை அன்றாட செய்தி இந்த செய்தி தான் வெளியிட்டிருந்தது எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்தீங்கன்னா இந்த கொலை நிறுவனத்தை பற்றி தான் இன்னைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு நிறைந்த மாநிலமாக உருவாகிவிட்டது வலியுறுத்தியும் இந்த அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தில இன்றைய தினம் தமிழகத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடும் குற்றச்செயலில் ஈடுபட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இவ்வளவு இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் இந்த ஆட்சி

வெளியிட்டு இருக்கிற அறிக்கையில் உண்மைதானே இன்றைக்கு மேதக ஆளுநர் உரைய அவரே சொல்றாரு சட்டப்பேரவைத் தலைவரே சொல்றாரு அமைச்சரவை தயாரிக்கப்பட்ட அந்த உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறாங்க அதில் என்னென்ன தவறு இருக்கு அதை சுட்டி காட்ட வேணும்ல ஆளுநர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டேங்குன்னு சொல்றாரு அவருடைய நியாயம் அதுதான் ஒரு மேதக ஆளுநர் அவர்கள் தமிழகத்தில் நிலவுகின்ற நிலைமையை உண்மைத்தன்மை இருந்தால் தான் அது பேச முடியும் தவறு இருக்கின்ற போல சுட்டி காட்டுகிறார் இந்த அரசு அதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது அதனாலதான் இப்படிப்பட்ட வெளிப்படை அது மட்டும் இல்ல ஆளுநரை பற்றி என்ன செய்தி சொல்ல வேணுமோ அதையே முன்கூட்டி தயாரித்து வந்து முதலமைச்சர் வந்து வந்து அந்த எப்படி கவர்னர் இப்படி தெரியும் திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசித்தார் மேதக மேதகு ஆளுநர

கவர்னர் எழுத வேணும் தமிழகத்தில் நடைபெற்ற உண்மை செய்திய வேத இடம் இடம்பெறுங்க நான் படிக்கின்ற பொழுது நீங்கள் செய்த தவறை சரி என்று நான் படிக்க மாட்டேன் வாசிக்க மாட்டேங்கிற இதுதான் பிரச்சனை நடைபெறுகின்ற சம்பவங்கள் எவ்வளவு நான் சொன்னேன் பாலியல் குற்றங்கள் என்ன நடந்திருக்குது வேலைவாய்ப்பு எடுக்குது தொழில் முதலீட்டை நீங்கள் ஒரு தவறான தவளை புள்ளி உரத்தை கொடுக்கறீங்க அந்த புள்ளி உரத்தை அதை நீங்க தயாரித்து கொடுக்குறீங்க அதை நான் வாசிக்கணுமா இதை திருத்தி திருப்தி தான் சொல்றேன் வாசிக்கணும்னு சொல்லுங்க

எங்களுக்கு வேண்டியது மக்களுடைய பிரச்சனைக்கு தான் நாங்க தேர்ந்தெடுத்துக்கிறோம் மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம் நீங்களும் மக்களுடைய பேசி கேளுங்க நான் தன்னை பிரச்சனை உருவாக்கி டைவர்ட் பண்ணாது மக்களுக்கு என்ன செய்தி போய் சேரணுமோ அது உண்மையான செய்தி போய் சேரணும் நன்றி